அவள் என்னை மலைக்கு அழைத்து சென்றாள். ஒரு மரத்தடியில் அமர்ந்த பிறகு எனக்கு தூக்கம் வந்துவிட்டது. திடீரென்று கண் விழித்த போது என் தலை அவள் மடியில் இருப்பதை நான் பார்த்தேன். அவள் என் தலைமுடியை பிடித்து கொண்டு என்னை பார்த்து கொண்டு இருந்தாள். எங்கள் கண்கள் ஒன்றை ஒன்று சந்தித்தன. சிறிது நேரம் கழித்து நான் சுய நினைவுக்கு வந்து எழுந்து உட்கார்ந்தேன். அவள் என்னை பார்த்து வெட்கப்பட்டாள். அவளுடைய மென்மையான கையை என் கைகளில் எடுத்துக்கொண்டேன். பிறகு அடுத்ததாக இப்படி ஒன்று நடந்தது. என் பெயர் சிதம்பரம். நான் ஒரு கரும்பு ஆலையில் மேலாளராக பணிபுரிந்தேன். அந்த ஆலை என் வீட்டிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. நடுவில் ஒரு பெரிய மலை இருந்தது. அப்போது கோடை காலம். பல நாட்களாக நான் பார்த்தேன். அந்த மலையின் ஓரத்தில் சுமார் 25 வயதுடைய ஒரு அழகான பெண் ஏதோ விற்க உட்கார்ந்திருந்தாள். இதற்கு முன் நான் அவளை அங்கே பார்த்ததில்லை. ஒரு நாள் நான் வேலையில் இருந்து சீக்கிரம் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது, இன்று இந்த அழகான பெண் என்ன விற்கிறாள் என்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். நான் காரை நிறுத்தி அவளிடம் சென்றேன். அவள் என்னை பார்த்துவிட்டு பிறகு கண்களை கீழே சாய்த்து கொண்டாள். நான் காரிலிருந்து இறங்கி அவளிடம் சென்றபோது அவள் மிகவும் அழகாக இருந்தாள் என்பதை பார்த்தேன். வெள்ளை தோல், பேசும் கண்கள் மற்றும் நெற்றியில் ஒரு சிறிய பொட்டு. நீங்கள் என்ன விற்கிறீர்கள் என்று நான் அவளிடம் கேட்டேன். அதற்கு அவள் பதிலளித்தாள், இது நாவல் பழம் என்றாள். அவள் எனக்கு 2 3 நாவல் பழங்களை சாப்பிட கொடுத்தாள். நான் ருசித்து பார்த்தேன். அவற்றின் சுவை மிகவும் நன்றாக இருந்தது. இதை எவ்வளவு விற்கிறீர்கள் என்று நான் அவளிடம் கேட்டேன். அதற்கு அவள், நாங்கள் கண்ணாடி டம்ளர் அளவில் விற்கிறோம். ஒரு டம்ளர் 10 ரூபாய் என்று சொன்னாள். நான் சரி, எனக்கு 2 டம்ளர் கொடுத்து பேக் செய்து கொடு என்றேன். அவள் 2 டம்ளர் நாவல் பழங்களை செய்தித்தாள்களில் கட்டி மேலே சிறிது உப்பு தூவினாள். இதை எங்கிருந்து கொண்டு வருகிறீர்கள் என்று நான் அவளிடம் கேட்டேன். அதற்கு அவள், பின்னால் மலையில் மரம் இருக்கிறது, அங்கிருந்துதான் பறித்து கொண்டு வருகிறேன் என்று சொன்னாள். அதற்குள் சில வாடிக்கையாளர்கள் வந்துவிட்டார்கள். அதனால் நான் அவளிடம் மேலும் பேசவில்லை. அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டேன். ஆனால் அந்த பெண்ணின் முகம் மீண்டும் மீண்டும் என் கண் முன் வர தொடங்கியது. அடுத்த நாள் நான் வேலையிலிருந்து திரும்பிய போது மீண்டும் அவளது கடையில் நின்றேன். இந்த முறை நான் ஒரு கிளாஸ் நாவல் பழங்களை மட்டுமே வாங்கினேன். பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய கல்லில் அமர்ந்து சாப்பிட தொடங்கினேன். நான் மீண்டும் மீண்டும் அவளை பார்த்தேன். அவள் சில சமயங்களில் என்னை பார்த்தாள், சில சமயங்களில் கண்களை தாழ்த்தி கொண்டாள். அவள் புதியவள் என்பதால் கொஞ்சம் தயங்கினாள் போல. இன்று அவளை பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். உன் பெயர் என்ன என்று நான் அவளிடம் கேட்டேன். அதற்கு அவள், என் பெயர் சிம்ரன்.
நாங்கள் இந்த மலைக்கு கீழே வசிக்கிறோம். நான் கல்லூரியில் படிக்கிறேன். விடுமுறையில் இங்கு அமர்ந்து நாவல் பழங்களை விற்கிறேன். ஏனென்றால் எங்கள் குடும்பத்தின் நிதி நிலைமை சரியாக இல்லை என்று கூறினாள். என்னை பற்றியும் அவள் கேட்டாள். அதற்கு நான், என் பெயர் சிதம்பரம், நான் இங்கு கரும்பு ஆலையில் மேலாளராக இருக்கிறேன் என்றேன். அதற்கு அவள், என் அண்ணனும் பட்டம் பெற்றவர்தான், ஆனால் அவருக்கு வேலை கிடைக்கவில்லை. உங்கள் ஆலையில் அவருக்காக ஏதாவது வேலை கொடுக்க முடியுமா என்று அவள் கேட்டாள். நான் மேலாளராக இருந்ததால் எல்லாம் என் கையில்தான் இருந்தது. சரி, அவனை நாளைக்கு அனுப்பு, இது என் நம்பர் என்று நான் சொன்னேன். ஒரு துண்டு சீட்டில் என் நம்பரை எழுதி கொடுத்து இந்த நம்பருக்கு அழைப்பு விடுங்கள் என்று சொன்னேன். அவள் மிகவும் நன்றி சொன்னாள், புன்னகைத்தாள். போகும்போது அவள் எனக்கு 2 கிளாஸ் நாவல் பழங்களை கட்டி கொடுத்தாள். மேலும் பணம் வாங்க மறுத்துவிட்டாள். நான் எவ்வளவு சொல்லியும் அவள் பணம் வாங்கவில்லை. அவளது இந்த திறந்த மனப்பான்மை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அடுத்த நாள் காலையில் அவள் எனக்கு போன் செய்தாள். நான் சிம்ரன் பேசுகிறேன். இன்று என் அண்ணனை உங்கள் ஆலைக்கு அனுப்புகிறேன். மேலும் உங்கள் நம்பரையும் அவனுக்கு கொடுக்கிறேன் என்றாள். அடுத்த நாள் அவளது அண்ணன் வந்தான். அவனும் சிம்ரனை போலவே அழகாக இருந்தான். நான் அவனுக்கு ஆலையில் ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுத்தேன். அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அதே நாளில் மதியம் வீடு திரும்பினான். இந்த நல்ல செய்தியை அவன் தன் வீட்டிலும் சிம்ரனிடமும் சொன்னபோது வீட்டில் உள்ள அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். வழக்கம் போல் சிம்ரன் நாவல் பழங்களை விற்க சாலையின் ஓரத்தில் வந்திருந்தாள். நான் அவள் அருகில் சென்று நின்றபோது அவள் முகத்திலும் மகிழ்ச்சி தெளிவாக தெரிந்தது. அவள் எனக்கு மிகவும் நன்றி சொன்னாள். நான் புன்னகையுடன் அவளிடம், நான் உனக்கு ஒரு உதவியை செய்திருக்கிறேன், இப்போது நீயும் எனக்கு ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அவள் சிரித்து கொண்டே என்ன வேலை என்று கேட்டாள். நான் எனக்கு அந்த மலையை பார்க்க வேண்டும், அங்கே உள்ள நாவல் பழ மரங்களையும் பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். அவள், அவ்வளவுதானா, நீங்கள் எப்போது சொல்கிறீர்களோ அப்போதே நாம் செல்வோம் என்றாள். நான் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு விடுமுறை, நாம் அன்றே செல்வோம் என்று சொன்னேன். அவள் உடனடியாக சம்மதித்தாள். பிறகு நான் ஞாயிற்றுக்கிழமைக்காக ஆவலுடன் காத்திருந்தேன். அந்த நாளில் நான் அங்கே சென்றேன். அவள் நாவல் பழங்களை விற்க அமர்ந்திருந்தாள். அவளும் வந்திருந்தாள். நான் காரை மலையின் கீழே நிறுத்தினேன். என் பையில் ஒரு தண்ணீர் பாட்டில், அவளுக்காக ஒரு கேட்பரி மற்றும் சில சிப்ஸ் வைத்திருந்தேன். அவள் வீட்டிலிருந்து சாப்பாடு பெட்டியை கொண்டு வந்திருந்தாள். பிறகு நாங்கள் இருவரும் மெதுவாக மலையில் ஏற தொடங்கினோம். அவளுடன் மலையேறிய அனுபவம் வித்தியாசமாக இருந்தது. அவளுக்கு எல்லா வழிகளும் சிறு பாதைகளும் தெரிந்திருந்ததால் அவள் வேகமாக மேலே சென்று கொண்டிருந்தாள். நான் புதியவன் என்பதால் அவள் அடிக்கடி எனக்கு ஆதரவு கொடுக்க தன் மென்மையான கையை நீட்டினாள். அவளது மென்மையான மற்றும் மிருதுவான கைகளை பிடிப்பது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. நாங்கள் மிகவும் மேலே ஏறி ஓரிடத்தில் நிற்க முடிவு செய்தோம். அந்த இடம் ஒரு நாவல் மரத்தின் கீழே இருந்தது மற்றும் மரங்களில் நிறைய நாவல் பழங்கள் இருந்தன.
நாங்கள் நிறைய நாவல் பழங்களை பறித்தோம். ஒரு பையில் நிரப்பி அருகில் இருந்த ஒரு பெரிய மரத்தின் அடியில் அமர்ந்தோம். நான் உப்பை எடுத்து நாவல் பழங்கள் மீது தூவி நாங்கள் பேசிக்கொண்டே அவற்றை சாப்பிட தொடங்கினோம். என் வயது அவளை விட 3 வயது அதிகம். ஆனால் பேசும்போது அவள் ஒருபோதும் அதை நினைக்கவில்லை. சகஜமாக பேசினாள். நாங்கள் இருவரும் இளமையாக இருந்தோம். அன்று அவள் ஒரு பஞ்சாபி உடையை அணிந்திருந்தாள். அவளது கருப்பு நீண்ட கூந்தல் காற்றில் பறந்து கொண்டிருந்தது. நெற்றியில் ஒரு சிறிய பொட்டு இருந்தது. அவள் மிகவும் அழகாக தெரிந்தாள். நான் அவளது அழகில் தொலைந்து போயிருந்தேன். அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் நாங்கள் இருவரும் எல்லா நாவல் பழங்களையும் சாப்பிட்டு விட்டு பிறகு எழுந்து மேலே சென்றோம். மலையின் உச்சியில் ஒரு கோவில் இருந்தது. நாங்கள் அங்கே சென்றோம். கோவில் மிகவும் அழகாக இருந்தது. நாங்கள் கடவுளை தரிசித்தோம். மெதுவாக மதியமானது. நாங்கள் சோர்வடைந்து விட்டோம். அதனால் ஒரு பெரிய மரத்தடியில் ஓய்வெடுக்க முடிவு செய்தோம். நாங்கள் அருகருகே அமர்ந்திருந்தோம். அவள் விழித்திருந்தாள். ஆனால் சோர்வு காரணமாக எனக்கு தூக்கம் வந்தது. நான் அங்கேயே அவள் அருகில் தூங்கிவிட்டேன். சுமார் அரை மணி நேரம் கழித்து என் கண் விழித்த போது என் தலை அவளது மடியில் இருப்பதை நான் பார்த்தேன். அவள் என் தலைமுடியை பிடித்து கொண்டிருந்தாள். என்னை பார்த்து கொண்டிருந்தாள். எங்கள் கண்கள் ஒன்றை ஒன்று சந்தித்தன. ஒரு கணம் நேரம் நின்றது போல இருந்தது. நான் சுதாரித்து எழுந்து அமர்ந்த போது அவள் வெட்கப்பட்டாள். நான் அவளது மென்மையான கையை என் கைகளில் எடுத்துக்கொண்டு, சிம்ரன், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், எனக்கு உன்னை மிகவும் பிடிக்கும் என்று சொன்னேன். இதை கேட்டு அவள் இன்னும் அதிகமாக வெட்கப்பட்டாள். பிறகு அவள் மெதுவாக, எனக்கும் உங்களை மிகவும் பிடிக்கும் என்று சொன்னாள். அன்று நாங்கள் இருவரும் முதல் முறையாக எங்கள் காதலை தெரிவித்தோம். அன்று நாங்கள் ஒருவருக்கொருவர் ஒரு புதிய காதலையும் ஒரு புதிய மகிழ்ச்சியையும் ஒரு புதிய உறவையும் கண்டோம். நாங்கள் இருவரும் மெதுவாக அந்த மலையிலிருந்து இறங்க தொடங்கினோம். திரும்பும் வழியில் ஒரு நாவல் மரத்திலிருந்து சில நாவல் பழங்களை பறித்து அவற்றை ஒரு பையில் நிரப்பினோம். நாங்கள் மலையின் அடிவாரத்தை அடைந்த போது நான் சிம்ரனுக்கு நிறைய மகிழ்ச்சியை கொடுத்தேன் என்ற மனநிறைவு என் இதயத்தில் இருந்தது. வீட்டிற்கு செல்லும் போது சிம்ரன் என்னை பார்த்து புன்னகையுடன், நீங்கள் பணிபுரியும் ஆலையையும் நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னாள். அங்கே கரும்பிலிருந்து எப்படி சர்க்கரை தயாரிக்கப்படுகிறது என்று நான் பார்க்க வேண்டும். அவளது இந்த உற்சாகத்தை பார்த்து நானும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். 2-3 நாட்களுக்கு பிறகு நான் அவளை என் ஆலைக்கு அழைத்து சென்றேன். நான் மெதுவாக அவளுக்கு ஆலையின் ஒவ்வொரு மூலையையும் காட்டினேன். கரும்பிலிருந்து சர்க்கரை எப்படி தயாரிக்கப்படுகிறது என்ற முழு செயல்முறையையும் விளக்கினேன். அங்குள்ள மக்கள் என்னை மரியாதையுடன் சார் சார் என்று அழைத்து கொண்டிருந்தனர். இது அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. மேலும் அவள் என்னுடன் இருந்ததால் அனைவரும் அவளை மேடம் என்று அழைத்தனர். இதை கேட்டு அவளது பெருமை மற்றும் சுயமரியாதை மேலும் அதிகரித்தது. அவள் முகத்தில் மகிழ்ச்சி தெரிந்தது. முழு ஆலையையும் சுற்றி காட்டிய பிறகு நான் அவளை ஒரு ஹோட்டலுக்கு அழைத்து வந்தேன். அங்கு நான் அவளுக்கு ஜூஸ் வாங்கி கொடுத்தேன்.
நாங்கள் இருவரும் ஒன்றாக ஒரு நல்ல உணவை சாப்பிட்டோம். அதன் பிறகு நான் அவளை அவளது வீட்டில் விட்டுவிட்டு வந்தேன். அன்று நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். அவளுடன் நேரம் செலவழிப்பது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதன் காரணமாக நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். அப்போது நான் மனதிற்குள் சிம்ரனை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதன் பிறகு சில நாட்கள் நாங்கள் இருவரும் ரகசியமாக சந்தித்து கொண்டோம். அவள் நாவல் பழங்களை விற்க அமரும் போதெல்லாம் நான் அவள் பின்னால் சென்று அமர்ந்து அவள் எப்படி வாடிக்கையாளர்களிடம் பேசுகிறாள், அவள் முகத்தில் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் வருகின்றன என்று பார்ப்பேன். இவை அனைத்தையும் பார்ப்பது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அவள் என் கண்களை பார்க்கும்போது அவள் வெட்கப்படுவாள். நாங்கள் இருவரும் இந்த தருணங்களை நன்றாக ரசித்து கொண்டு இருந்தோம். 1-2 மாதங்களுக்கு பிறகு நான் சிம்ரனின் குடும்பத்தினரிடம் இது பற்றி பேச வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்து நான் சிம்ரனின் வீட்டிற்கு சென்றேன். நான் ஏற்கனவே அவளிடம் சொல்லிவிட்டேன். அங்கு அவளது குடும்பத்தினர் எனக்கு மிகுந்த மரியாதை செய்தனர். நான் அவர்களிடம் நேரடியாக, எனக்கு சிம்ரனை பிடிக்கும், நான் அவளை காதலிக்கிறேன், அவளை திருமணம் செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னேன். அவளது நிதி நிலைமை சாதாரணமாக இருந்தது. ஆனால் நான் ஆலையில் மேலாளராக இருந்தேன். நல்ல சம்பளம் பெற்றேன். எனவே நான் தங்கள் மகளின் மீது இவ்வளவு உறுதியாக இருப்பதை பார்த்து அவர்களுக்கு இயல்பாகவே ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. இறுதியாக அவர்கள் சம்மதம் தெரிவித்தார்கள். இந்த எல்லா பேச்சுக்களையும் சிம்ரன் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள். அவளது கண்களில் மகிழ்ச்சி தெளிவாக தெரிந்தது. சில நாட்களுக்கு பிறகு நான் என் பெற்றோரையும் சிம்ரனின் வீட்டிற்கு அழைத்து சென்று அவளை காட்டினேன். என் வீட்டினருக்கும் அவளை மிகவும் பிடித்திருந்தது. பிறகு இரு குடும்பத்தினரும் சந்தித்து கோலாகலமாக எங்கள் திருமணம் நடைபெற்றது. இன்றும் அந்த பழைய நாட்கள் எங்களுக்கு மிகவும் நினைவில் வருகின்றன. நாங்கள் இருவரும் இன்னும் அந்த மலைக்கு செல்ல விரும்பி போகிறோம். அங்கே நாவல் பழங்களை சாப்பிடுகிறோம். கோவிலில் கடவுளை தரிசனம் செய்கிறோம். பிறகு கீழே இறங்கி வருகிறோம். இது எங்கள் வழக்கமான தொடர்ச்சியாக மாறியுள்ளது. நண்பர்களே, உண்மையை சொல்ல போனால் வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி இந்த சிறிய சிறிய இன்பங்களில்தான் மறைந்துள்ளது. வேலையில் மட்டும் சிக்கிக் கொள்ளாமல் இருங்கள். கொஞ்சம் வாழ்க்கையையும் வாழ முயற்சி செய்யுங்கள். உங்கள் அன்பானவர்களுக்கு நேரம் கொடுங்கள். ஏனென்றால் இந்த நேரம்தான் உறவில் அன்பை அதிகரிக்கிறது. அந்த அன்பினால் தான் வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷம் கிடைக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு லைக் மட்டும் பெரிய மனசு பண்ணி போட்டு விடுங்கள். நன்றி.